வணக்கம், நான் Kongan Siddhar மருத்துவத்திலிருந்து டாக்டர் போஸ். பொதுவாக நம்ம கிளினிக்கில் வர பேஷண்ட்ஸுக்கு ஒரு ஒற்றட முறையை நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். இதுக்கு பேர் நாளிலை ஒற்றடம் அப்படின்னு பேர். தழுதாழை, வேப்பிள்ளை, நொச்சி, எருக்கு இந்த நாலு இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒன்று ரெண்டா சிதைச்சிக்கணும். இதுல ஒரு அரை கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கணும். ஒரு காட்டன் கிளாத்தில் இது எல்லாத்தையும் வச்சு முடிஞ்சுக்கணும். இதுக்கு பேரு கிழி அப்படின்னு பேரு. ஒரு தோசைக்கல்லுல வேப்பெண்ணெய் அல்லது பிண்டத்தையில விட்டு நல்லா ஹீட் பண்ணி இந்த கிழி எடுத்து அதில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி சூடு பொறுக்கிற அளவு நம்ம வலி உள்ள இடங்கள்ல, ரத்தக்கட்டு உள்ள இடங்கள்ல ஒற்றடம் கொடுக்கலாம். இந்த ஒற்றடம் கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ரத்தக்கட்டு இருக்கு, ஒரு இடத்துல அடிபட்டு இருந்துச்சு, அது நாள்பட்ட காயமா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற ரத்தக்கட்டை இன்ஃப்ளமேஷனை இது வந்துட்டு கரைச்சிரும். அது மட்டும் இல்லாம மூட்டுகள்ல வீக்கம் இருக்கும் பொழுது இது சாதாரணமா இந்த ஒற்றடம் கொடுக்கும் பொழுது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அப்ப அந்த இடத்துல ஆல்ரெடி டீஜெனரேஷன் ஆகி கால்சியம் கம்மியாகி இருக்கும் பொழுது அந்த டீஜெனரேஷனை சரி பண்றதுக்கு கால்சியம் அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தின் மூலம் போய் சேரும். அது மட்டும் இல்லாம உராஞ்சு ரெண்டு எலும்புகள் உராயும் பொழுது சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு அதுல நடுவுல ஒரு அந்த உராய்வை தடுக்கிறதுக்காக ஒரு ஃப்ளூயிட் இருக்கும். அது கம்மியாகிறதுனால டீஜெனரேட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் உண்டாகும். அந்த சைனோவியல் ஃப்ளூயிடும் ரத்த ஓட்டத்தின் மூலம் நல்லா அந்த இடத்துல போய் சேரும். அப்படி இருக்கும் பொழுது அந்த மூட்டுகள்ல வலி சரியாகும். இந்த ஒற்றட முறையை எந்தெந்த டைம்ல நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கட்டி உண்டாயிருந்துச்சு அப்படின்னா பயன்படுத்த வேணாம். அது இல்லாம புண்கள் இருக்கும் பொழுது, உடனே அடிபட்டு ரத்தம் வர்ற டைம்ல, இது இல்லாம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லப்படுற ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இல்லை, இந்த டைம்லலாம் பண்ணும் பொழுது வலி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இதை நம்ம அவாய்ட் பண்ணுவோம். இது எந்தெந்த நேரங்களில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல ஒட்டுமொத்தமா எல்லா இடங்கள்லையும் நம்ம ஒற்றட முறையை பயன்படுத்தலாம். அதுல வந்துட்டு ரத்தக்கட்டு இருக்கும் பொழுது, டீஜெனரேட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும் பொழுது, மூட்டுகள்ல வீக்கம் உண்டாகி அதுல வலி இருக்கும் பொழுதெல்லாம் தாராளமா இந்த ஒற்றட முறையை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் மெத்தடா இருக்கும், பட் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அதனால தாராளமா இதை பயன்படுத்தி எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி.